சதீஷ் குருவப்பன் Seventh Crown சேனல்ல இருந்து சொல்லணும்னு தோணுச்சு. தற்கொலை எண்ணம் வருதா? பிரச்சனை உள்ளவங்க தற்கொலை பண்ணணும்னா இங்கே யாருமே உயிரோடு இருக்க முடியாது. எந்தவித காரணத்துக்கும் தற்கொலை வந்து தீர்வாகாது. நம் கடினமான சூழ்நிலைகளை கடக்க பழகிட்டா, நம் தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் குறைச்சிக்கிட்டா, யார் என்ன சொன்னால் எனக்கு என்னன்னு நம்ம இருந்துக்கிட்டா நிச்சயம் நம்மளால் மீண்டு வர முடியும். உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க பெரிய ஆஸ்பத்திரியில் போய் நின்று பாருங்கள். அந்த என்ட்ரன்ஸில் நின்று பாருங்கள். அந்த அழுகுரலும் ப்ரேயர்களும் உங்கள் எண்ணத்தை வந்து மாற்றும். இல்லையா, அன்றாடம் உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, தினசரி வாழ்க்கை தினசரி குடும்பம் நடத்துறதுக்காண்டி உழைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடினமான உழைப்பை பாருங்கள், உங்கள் எண்ணங்கள் மாறும். கொஞ்சம் சுயமாக சிந்திச்சு உங்கள் மன அழுத்தத்துலேருந்து வெளியே வாங்க. புதுசாக ஏதாவது ஒரு ஸ்கில் கற்றுக்கோங்க. ஸ்போர்ட்ஸில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சது எதையாவது செய்யுங்க, அதில் கவனம் செலுத்துங்க. இல்லை எனக்கு இது எதுவுமே இல்லை எதுவுமே இல்லையா, கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்கள். உங்களை சுற்றி உண்மையான உறவுகளும் நட்புகளும் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க, நிச்சயம் வெளியில் வர முடியும். நாளைக்கு எல்லாம் மாறிவிடுங்கிறது நினைக்கிறது நம்பிக்கை. எதுவுமே மாறலைனாலும் சமாளிச்சலான்னு நினைக்கிறது தன்னம்பிக்கை. எப்பவுமே தன்னம்பிக்கையாக இருங்க. நன்றி.